குரு பாதம் தருமையாதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகளின் மணி விழாவினை முன்னிட்டு இலவச செயற்கைக்கால் பொருத்தும் மாபெரும் முகாம் நடைபெற உள்ளது. தருமபுரம் ஆதீனம் விருதாசலம் ஸ்ரீ ஜெயின் ஜுவல்லரி மற்றும் சென்னை முக்தி நிறுவனம் இணைந்து நடத்தும் இந்த இலவச செயற்கைக்கால் பொருத்தும் மாபெரும் முகாம் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி, தருமபுரம், மயிலாடுதுறையில் நடைபெற உள்ளது. தேவைப்படுவோர் தங்களது ஆதார் நகலுடன் முகாம் தொடங்குவதற்கு முன்னதாக இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்து பயன் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். முன்பதிவு செய்து கொள்ள வேண்டிய நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை. இடங்கள்: தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி, தருமபுரம், மயிலாடுதுறை, ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் ஸ்ரீ முத்தையா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, வைத்தீஸ்வரன் கோயில், ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, Gandhiji road, Mayiladuthurai, Sri Gurugnana Sambandar mission matriculation மேல்நிலைப்பள்ளி, திருக்கடவூர், ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் கணபதி தேசிய நடுநிலைப்பள்ளி, உத்திர தெற்கு வீதி, குத்தாலம், ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் விடிபி நடுநிலைப்பள்ளி, தென்பாதி, சீர்காழி. மேற்கண்ட இடங்களில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். எளியோர் வாழ்வில் ஒளியேற்றும் நிகழ்வு தருமையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகளின் மணிவிழா நிகழ்வில் இலவச செயற்கைக்கால் பொருத்தும் மாபெரும் முகாம். முன்பதிவு செய்து பங்கு பெற்று பயன் பெறுவீர்.